Welcome to Megam T V Automobiles.
இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பழைய பைக்கை நல்ல ரேட்டில் சூப்பரான பைக்கை வாங்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம், அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் நல்ல பைக்கை வாங்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பழைய பைக்கை வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு பைக்கை பார்த்ததுனையும் நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பைக்கில் ஏதாவது கீறல்கள் இருக்கா, இல்லை ஏதாவது விழுந்திருக்கா அப்படின்ற விதத்தை வந்து பார்க்கணும். அடுத்ததாக பைக்கோட பெயிண்ட் சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா எதுவும் வந்து கிராக் ஆகிருக்கா, இல்லைன்னா ஸ்டிக்கர் எதுவும் கிராக் ஆகிருக்கா அப்படின்றது பார்க்கணும். அடுத்ததாக லைட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இண்டிகேட்டர் லைட் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து லைட் வந்து கரெக்டாக எரியுதா அப்படின்றதையும் பார்க்கணும். வண்டியில் இருக்கக்கூடிய ஷீட் வந்து என்ன கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். பெட்ரோல் டேங்க் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததை வந்து நம்ம ஸ்பீடோ மீட்டர் இண்டிகேட்டர் இண்டிகேஷன் வந்து இருந்துச்சுன்னா அதுவும் வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். பைக் லாக் வந்து கரெக்டாக விழுகுதா அப்படின்றதையும் செக் பண்ணலாம். டயர் வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, எந்த மாதிரி தேஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து தேய்மானத்தை வந்து நம்ம மதிப்பீடு செய்யலாம். வீல்ஸ் போக்கும் ரிம்மு வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, துரு பிடிச்சிருக்கா, இல்லை வந்து புதுசாக இருக்கா, இல்லை மீடியமாக இருக்கா அப்படின்ற விதத்தையும் நம்ம வந்து பார்வையிடலாம். மேக்சிமம் வந்து பைக்கில் எங்கேயாவது துரு பிடிச்சிருக்கா அப்படின்ற விஷயத்தை வந்து நல்லா வந்து நம்ம பார்க்கணும். அடுத்ததாக நம்ம வந்து பைக்கை வந்து ஓட்டி பார்த்து நல்ல பைக் அப்படின்றத வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, பைக்கை வந்து நம்ம காலை நேரத்தில் வந்து ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பைக்கை வந்து நம்ம கிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரெண்டு கிக்கில் வந்து பைக் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்றத வந்து பார்க்கணும். அடுத்ததாக வந்து நம்ம செல்ஃப் ஸ்டார்ட்டில் ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சஸ்பென்ஸில் வந்து எதுவும் மாற்றம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமாக இந்த மேடு பள்ளம் குழி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோட்டில் வந்து நம்ம ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா வண்டியோட கண்டிஷன் வந்து நம்ம அதுலேயே வந்து ஓரளவுக்கு வந்து கெஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து பிரேக் வந்து கரெக்டாக பிடிக்குதா அப்படின்றதையும் வந்து பார்க்கணும். நம்ம வந்து கீர் மாற்றும் போது சத்தம் எதுவும் வருதா அப்படின்றதையும் செக் பண்ணணும். பைக்கில் வந்து நம்ம மேடு பள்ளங்கள் ரோட்டில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இல்லைன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நம்ம மெதுவாகவும் வேகமாகவும் வந்து நம்ம ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்த டைமில் கீர் மாற்றுறதும் வண்டியில் வேறு ஏதாவது உரசல்கள் சவுண்டு வேறு ஏதாவது வண்டியில் சவுண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஸ்டேரிங் வந்து நம்ம திருப்புறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கா இல்லை கடினமாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம குழியில் விட்டு திருப்பும் போது கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வண்டி ஓட்டும் போது நல்லா கிரிப்பாக இருக்கிறதையும் வந்து நம்ம வந்து கவனிக்கணும். ஸோ மொத்தத்தில் நம்ம வண்டியை வந்து கொஞ்சம் தூரம் வந்து லைட்டாக ரெண்டு கையும் விட்டுட்டு ஓட்டி பார்த்தோம் அப்படின்னா வண்டியில் வந்து ஏதாவது வீலில் வந்து கோட்டை இருந்துச்சு அப்படின்னா ஸோ வண்டி அப்படியே டக்குன்னு சடனாக வந்து உரட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வச்சு நம்ம வந்து வண்டி ஓட்டும் போது என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றதையும் நல்லா கரெக்டாக வந்து பார்த்து வச்சுக்கணும். அடுத்ததாக நம்ம டாக்குமெண்ட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்சி புக்கில் இருக்கக்கூடிய எண்ணம் அதே போல் பைக்கில் இருக்கக்கூடிய எண்ணம் ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படின்றத வந்து பார்க்கணும். அதே போல் பைக்கு ஆர்சி புக்கை வச்சு ஏதாவது கடன் வாங்கியிருக்காங்களா, லோன் வாங்கியிருக்காங்களா அப்படின்றதையும் பார்க்கணும். அதே போல் என்ஜின் இருக்கக்கூடிய சீரியல் நம்பரும் நம்ம புக்கில் இருக்கக்கூடிய சீரியல் நம்பரும் கரெக்டாக இருக்கா, மேட்ச் ஆகுதா அப்படின்றதும் பார்க்கணும். வண்டியோட ஓனருடைய பெயரும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத விவரங்களை வந்து நம்ம சரி பார்த்து வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயங்களை நம்ம ஓரளவுக்கு நம்ம ஓட்டும் போது மைண்டில் வச்சுட்டு ஒரு வண்டியை வந்து ஓட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வண்டி சரியாக ஓட்ட தெரில, என்னால் கரெக்டாக செலக்ட் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பைக் மெக்கானிக் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து வண்டி ஓட்டி பார்த்து வண்டி என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக்கல்கிட்ட வந்து ஒரு ஒபீனியன் வந்து கேளுங்க. ஸோ என்னை பொறுத்தளவு நல்லா பைக்கை பற்றி உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சாலுமே நீங்கள் பைக் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஓட்டி பார்த்து ஒரு அனுபவத்தையும், ஸோ பைக் மெக்கானிக் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ஓட்டி பார்த்து ஒரு அனுபவத்தை ஒபீனியனை வந்து கேட்டுட்டு நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுருக்க முடிவும் மெக்கானிக் சொல்கிற முடிவும் ரெண்டும் மேட்ச் ஆகுதா அப்படின்றத பாருங்கள். மேட்ச் ஆகலை அப்படின்னா ஸோ அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்றத யோசிச்சு சரி பண்ணிவிட்டு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல பைக்கை வந்து வாங்குங்க. ஸோ விலை அப்படின்றது வந்து கன்சல்டன்சிங் மூலமாக வந்து வாங்கணும் அப்படின்னம்னா ஸோ ரேட் வந்து அதிகமாக சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து டேரெக்டாக வந்து பார்ட்டிகிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை சொந்தக்காரவங்க அந்த மாதிரி தெரிஞ்சவங்க ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்கள்ட்ட ஸோ பைக் விற்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கன்சல்டன்சிங் மூலியமாக வாங்குறீங்க அப்படின்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போயிட்டு நல்ல முறையில் செக் பண்ணுங்கள். ஸோ ரேட்டு பேசும்போது ரொம்ப பார்த்து நிதானமாக குறைச்சி பேசுங்க. அப்படி பேசுனீங்கன்னா உங்களாலையும் ஒரு பழைய பைக்கை குறைந்த விலையில் தரமான பைக்கை வந்து உங்களால் வாங்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பபாய்.